வழங்கப்படுகிறது. ஆனாலும் கூட மாணவர்களுடைய கற்றல் திறனில் எதிர்பார்த்த அளவிற்கு முன்னேற்றம் இல்லை என்பது ஒரு கல்வித்துறையுடைய கருத்தாக இருக்கிறது. குறிப்பாக ஆரம்ப பள்ளிகளில் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்களுடைய அந்த கற்கும் திறன் என்பது, இந்த அடைவு திறன் என்பது எதிர்பார்த்த வகையில் இல்லாத ஒரு சூழல் இருக்கிறது. ஆசிரியர்களுக்கு ஆண்டுதோறும் பயிற்சி அளித்தாலும் கூட எதனால் இப்படி ஒரு முன்னேற்றம் ஏற்படவில்லை என்பது குறித்து ஆய்வு செய்த கல்வித்துறை அதிகாரிகள் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரையிலான ஆசிரியர்கள் கிட்டத்தட்ட 1 லட்சம் ஆசிரியர்கள் இருக்கிறார்கள் அரசு பள்ளிகளிலும் அதே போன்று அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும். இவர்களுக்கு அடிப்படையில் எண்ணும் எழுத்தும் தெரிகிறதா, இவர்களுக்கு அந்த அடிப்படை அறிவு இருக்கிறதா என்பது குறித்து முதலில் இவர்களை சோதித்து பார்க்க வேண்டும் என்ற அடிப்படை தற்போது முயற்சியாக ஒரு சான்றிதழ் அடிப்படையில் ஒரு பயிற்சி அளிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டத்தினுடைய மாநில இயக்குனர் இதற்கான ஒரு சுற்றறிக்கையை அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும் அனுப்பியிருக்கிறார். அதன்படி இந்த 1 முதல் 5ஆம் வகுப்பு வரையில் பணிபுரியக்கூடிய ஆசிரியர்களுக்கு பல 12 கட்டங்களாக ஆன்லைன் வழியிலும் பல்வேறு தேர்வுகள் நடத்தப்பட இருக்கிறது. ஒவ்வொரு கட்டத்திலும் ஆசிரியர்கள் தேர்ச்சி பெற வேண்டியது கட்டாயம். ஆசிரியர்கள் தேர்ச்சி பெறவில்லை என்றால் மீண்டும் மீண்டும் தேர்வில் பங்கேற்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அடிப்படையில் எண்ணும் எழுத்தும் ஆசிரியர்களுக்கு தெரிகிறதா என்பதுதான் இந்த சோதனை அடிப்படையிலான இந்த தேர்வு. ஆக மொத்தம் பார்க்கும்போது சாதாரணமான 5ஆம் வகுப்பு வரையான மாணவர்களுக்கு என்னென்ன எழுத்து கூட்டி படிப்பது, அடிப்படையிலான கூட்டல் கழித்தல் கணக்குகள் உள்ளிட்ட அந்த அடிப்படை அறிவு மாணவர்களுக்கு எந்த அளவுக்கு சென்றடைய வேண்டுமோ அதே அறிவு ஆசிரியர்களுக்கு கற்பிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இருக்கிறதா என்பதை சோதிப்பதுதான் இந்த தேர்வு நடத்தப்பட இருக்கிறது. இது போன்ற ஒரு முயற்சி இந்த கல்வித்துறை எடுத்திருப்பது ஒரு பக்கம் வரவேற்பு இருந்தாலும் கூட ஆசிரியர்கள் மத்தியில் மிகுந்த ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏனென்றால் அரசு சார்பாக நடத்தக்கூடிய பள்ளிகளில் படித்து பல்வேறு பட்டங்களையும் பெற்று ஆசிரியர் பணியில் இணைந்த ஒரு சூழலில் பணியாற்றக்கூடிய சூழலில் இது போன்ற ஒரு அடிப்படை பயிற்சியை சோதனையை தங்களை உட்படுத்துவது எந்த வகையில் நியாயம் என்ற ஒரு கேள்விகளையும் ஆசிரியர்கள் மத்தியில் எழுந்திருக்கிறது. ஒட்டுமொத்தமாக இந்த விவகாரம் தற்போது பள்ளிக்கல்வித்துறை வட்டாரத்தில் மிகுந்த ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. சலீம்,
உங்களுடைய தெளிவான விளக்கத்திற்கு நன்றி சங்கரன்.